ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து பார்த்தீங்கன்னா 10:30 ஆகுது. வெளியே ஒரு சின்ன வேலையாக வந்தேன். போன வீடியோ நான் வந்து இலாகாய் டைமில் வந்து போட்டிருந்தேன். ரொம்ப திட்டி ஆக்ரோஷமாக கெட்ட வார்த்தையெல்லாம் பேசி போட்டிருந்தேன். அது ஒரு சிலர் வந்து பாராட்டினாங்க, ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி பேசாதீங்கன்னா, அதே மாதிரி அவனுக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம், அவன் குறைக்கணும்னா குறைச்சிட்டு தான் இருக்குது, நீங்கள் மறுபடியும் மறுபடியும் பேசி பதில் போட. நான் ஒரு கமெண்ட் கூட பின் பண்ணி வச்சுருந்தேன். அவர் கரெக்டாக சொன்னார், உடனே உங்கள் வீடியோ பார்த்துட்டு அவனுக்கெல்லாம் ரோசம் வராது, அவன்லாம் சோத்துல உப்பு போட்டு திங்கிறவன் கிடையாது, வீடியோ பார்த்து சிரிச்சுட்டு ஐயா நம்மளுக்கு ஒரு கண்டென்ட் ஆச்சுன்ட்டு மறுபடியும் ஒரு வீடியோ போடுவான் பாருங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி போட்டு வச்சுருக்கிறான். ரெண்டாவது நான் நம்பர் கொடுத்தேன், அந்த நாயை தவிர வேறு எல்லாருமே கூப்பிட்டாங்க, எல்லாம் சப்ஸ்கிரைபர்னு சொல்லிட்டு. நான் அப்பவும் சொன்ன வீடியோலேயே, தயவு செஞ்சு நம்பர் எடுத்து வச்சுருக்கிறவங்க இப்போதைக்கு ஒரு 2 நாளைக்கு எனக்கு கால் பண்ணாதீங்க. அவன் கூப்பிட்றானான்னு நான் பார்க்கணுன்னா வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நான் ஒவ்வொரு காலும் அவன் தான் கூப்பிடுவான்னு அட்டன் பண்ணிகிட்டே இருக்கிறேன். ஒரு தெலவாரி நாயும் பேசி முகத்தை காட்டவே இல்லை. இவன் சொல்லித்தான் அவன் அந்த மாதிரி ஆளுகள்லாம் கூப்பிட்ருப்பாங்க. ஆனால் இது நாள் வரைக்கும் என்னை யாருமே கூப்பிட்டு ஃபோன் பண்ணி திட்டினதே கிடையாது. இன்றைக்கி வந்து கூப்பிட்டு பேசுகிறான் அப்படின்னா அது பேரையும் சொல்ல மாட்டேங்கிறான். இவனை மாதிரி இது வீடியோ காலும் பண்ணால் மூஞ்சியும் காட்ட மாட்டேங்கிறான். இவன் நீ சொல்கிற இல்லைடா, கடைசியாக உனக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், ஒரு ஆயுதப்பனுக்கு பிறந்தவனாக இருந்தால் என் வீடியோ போடாதேன்னு சொல்லியுமே நீ போட்டிருக்கிற அப்படின்னா நீ எப்பேற்பட்ட ஆளாக இருப்ப. ரெண்டாவது, உன் மிரட்டுக்கெல்லாம் நான் அஞ்ச மாட்டேன், உன்னை மாதிரி எத்தனையோ பேர் பார்த்துட்டு வந்துட்டேன் நீ சொன்ன இல்லடா. நீ எல்லாம் வாய் வார்த்தைக்கு தான் சொல்லியிருப்ப, நானெல்லாம் 1000 பேர்த்த பார்த்துட்டே வந்துட்டேன் சரியா. நீ அப்படி நீ பயப்படாதவனாக இருந்தால் நீ மூஞ்சி போட்டு வீடியோ போடணும் என்னை மாதிரி சரியா. மூஞ்சி காட்டாமல் ஃபேக் ஐடி வச்சுட்டு போட்டா சாமி போட்டா வச்சுட்டு வேறு ஏதாவது போட்டா வச்சுட்டு பேரை மாற்றி வச்சுட்டு வர உனையெல்லாம் நான் ஒரு ஆளுன்னு நினச்சி நான் மதித்து பேசினேன் பார்த்தியா. என்னையே எதை கொண்டு அடிக்கணும்னு நானே இனிமேல் இது பண்ணிக்கிறேன். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க இந்த மாதிரி வீடியோ அந்த மாதிரி போடாதுன்னா உங்கள் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்கள். இந்த வளர்ந்து வரும்போது நிறைய நாய்கள் இப்படி தான் வரும், நீங்கள் அதெல்லாம் கண்டுக்கிட்டு டென்ஷன் ஆகிட்டு இருக்காதீங்க, நாளைக்கு பால் காய்ச்சுற வேலையை பாருங்கன்னு சொல்லியிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதான் லாஸ்ட் வீடியோ. இனிமேல் நான் எவன் எதை பற்றி பேசினாலும் நான் கண்டுக்க போகிறதில்ல. நம்ம பாட்டுக்கு நம்ம வீடியோ போட்டே இருப்போம். நம்ம பிடிச்சவங்க நம்ம லைக் பண்ணுவாங்க, நம்மளை பார்ப்பாங்க, நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அந்த சப்போர்ட்டே போதும் எனக்கு. நல்லது நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். ஓகே, எல்லாத்துக்கும் குட் நைட். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
அவன் பேசுறாங்கிறத அதை நம்ம காதுல வாங்கிக்க கூடாது. அது எப்படியே லூசுல விட்டுறணும்.
நான் அப்படி தான் சாமி இருந்தேன்.
நாய் இப்ப நாய் குலைக்குதுன்னா அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும்?
நான் இப்போ ஏன்னா அதுதான் நான் இப்போ நான் கண்டுக்காம தான் இருந்தேன். இப்போ அந்த புள்ளையும் சேர்த்தி அது கேஸ் வாங்கி கொடுத்ததெல்லாம் எதுக்கு அவன் பேசுகிறான்?
ம்.
நான் வாங்கி கொடுத்த என்னமோ பண்ணுறேன், நானே சொல்கிறது இல்லை. இவன் எதுக்கு அதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறான்?
நீங்க நான் ஒண்ணு சொல்றேன்னா, நீங்க வந்து அவங்களுக்கு வந்து நீங்க வந்து ஹெல்ப் பண்றதெல்லாம் ஓகே தான்.
ம் ம் ஆ
எனக்கு என்னமோ அவங்கள அவ்வளவா பிடிக்க மாட்டேங்குது. ஒரு
அதுதாங்க நானே விலகிட்டேன். இப்போ எதுக்கு அவன் வந்து முடிச்சு போட்டுக்கிறாப்போ?
ஆ
அது எப்போவோ நடந்தது விட்டாச்சு இல்லை.
ம்.
நானே என் வேலையை பாட்டு நான் பாட்டுக்கு வீடியோ போட்டுக்கிறேன்ல. இப்போ நான் சொன்னேன்.
அந்த பொண்ணு பண்ணுது?
ஆ
ஹெல்ப் பண்ணவங்களையும் பேசுது, ஹெல்ப் பண்ணாதவங்களையும் பேசுது.
ம். அந்த பொண்ண விட்டுருங்கக்கா. எனக்கு அதெல்லாம் டாபிக்கே இல்ல எனக்கு.
ஆ ஆமா.
எனக்கு இப்ப வந்து இவன எதுக்கு முடிச்சு போடுறான் தேவையில்லாதங்கிறேன் நானு. ஆ?
நீங்க என்ன சொல்லுங்க, சைபர் நம்பர் இருக்கு, கம்ப்ளைண்ட் பண்ணி விட்ருவோம்.
அது விடுங்க. அவன் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாதுங்க. இவன கண்டுபிடிக்கோணுங்க எப்படியாவது.
இல்ல இல்ல, அவங்க வந்து இதெல்லாம் பண்ண மாட்டாங்க, சும்மா பேசி விடுவாங்க.
ம். ஐயா!
நம்ம நம்ம சைடு ஆள் இருக்கு.
அது ஏங்க நானே போதுங்க.
இல்ல நீங்க ரொம்ப
இவன பேசுறதுக்கெல்லாம் எதுக்குங்க சார் போலீஸு?
இல்ல இல்ல, அதுக்கு இல்ல, ரொம்ப ஆக்ரோஷமா நீங்க ஓவர் டென்ஷனா இருக்கீங்களா?
ம்.
உங்க வீடியோ எல்லாம் நாங்க கண்டிப்பா பாத்துக்கிட்டு இருக்கோம்.
போலீஸுக்கு போற அளவுக்கெல்லாம் இவன் பெரிய ஆள் இல்ல சாமி. போற மாரி இருந்தா நான் எப்பவோ போயிருப்பேன்.
பெரிய ஆள் இல்லைன்னா இல்ல, உங்களுக்கு தேவையில்லாம மன உளைச்சல் வருங்க.
ம். அதுதான், அதுதான். இல்ல இப்ப நான் நம்பர் குடுத்தா, நான் அவன் கூப்பிட மாட்டான் பாரு, எல்லாரும் கூப்பிடுவாங்க.
எனக்கு தெரியும், நீங்க சொன்னீங்க எல்லாரும்.
ம்.
உங்க நம்பர் ஆல்ரெடி நான் வச்சிருக்கேன்.
அதுதான்.
ஒரு
இப்ப நம்பர் நான் இப்ப போட்டு விட்டேன்னா, அவன் கூப்பிடுறதில்ல. இந்த மாரி நெறைய பேர் அப்படித்தான் ஃபர்ஸ்ட் ஏதாவது பேட் கமெண்ட் பண்ணுவானுங்க. நம்பர் போட்டோம்னா, அவனும் கூப்பிடுறதே இல்ல. எல்லாரும் கூப்பிட ஆரம்பிச்சுருவாங்க.
ம்.
ம். என்னால சமாளிக்கவே முடியல.
நீங்க நீங்க அதை கண்டுக்காதீங்க அண்ணா.
ம்.
நீங்க இதே மாதிரி இருங்க.
ம்.
லைஃப் எப்படி போகுதோ அதே இதுல போய்கிட்டே இருங்க.
ம்.
அடுத்தவங்க பேசுறதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா ஆகுமா?
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பாம்மா.
நம்மளுக்கு வாழ்க்கையில எவ்வளவோ என்ன இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. என்ன அடுத்தவங்க பேசுறாங்கன்னு நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதுல ஒருத்தான்ட்டு போக வேண்டியதுதான்.
எனக்கு அதுதாங்க நானு நான் அப்படிதாங்க வுட்டுட்டு போறேன். இப்ப நான் பேசுறதுனாலயோ, இல்ல வுட்டுட்டு போறதுனாலயோ எதுவுமே இல்ல எனக்கு. ஆனா இவன் வந்து தேவையில்லாம அந்த புள்ளையோட அந்த புள்ளைக்கு உதவி பண்ணதெல்லாம் இவன் எதுக்கு சொல்லிட்டு, அந்த புள்ளைய வச்சு வீடியோ போடும்போது என்னையும் சொல்றான்.
நீங்க இல்ல இல்ல, நீங்க உங்க மனசுக்கு நீங்க உதவி பண்ணீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க.
சம்மந்தமே இல்லாம சைக்கோவாட்டக்குது மெண்டல்.
என்ன?
நீங்க போட்டிருந்தீங்க.
ம்.
உங்க வீடியோஸ் ரெகுலரா பார்த்துட்டே தான் இருக்கேன். தம்பி என்ன பண்ணிட்டு இருக்கான்?
சரி, சரி. நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேங்க. அவன் கூப்பிடுவான்னு பார்த்தா எல்லாரும் தான் கூப்பிடுறாங்க. அவன் கூப்பிட மாட்டேங்கிறானே.
அதெல்லாம் நோத்துல அதெல்லாம் வந்துட்டே தான் இருக்கு. சோசியல் மீடியாக்குன்னு வந்துட்டா அப்படிதான் இருக்கும். காயத்ரி கிட்ட கொடுக்குறீங்களா? காயத்ரி கிட்ட பேசுறேன்.
அவன் தூங்கிட்டு இருக்கிறாளுங்க. இப்பதான் படுத்து பால் குடுத்துட்டு இருக்கிறாங்க.
தூங்கிட்டாங்களா? சரி சரி. தம்பி நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்காங்கம்மா, நல்லா இருக்காங்க.
சரி சரி. நான் ரொம்ப நாளா உங்ககிட்ட நான் சேட் லைவ்ல வரும்போது பேசணும் பேசணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
சரிங்க.
இன்னைக்குதான் டக்குன்னு பார்த்தோன்னே நம்பர் கிடைச்சு. சரி டக்குனு.
டேய் மூஞ்சி காட்டுறாங்க ஒத்தாங்க, மூஞ்சி காட்ட மாட்டேங்க. டேய் மூஞ்சி காட்டுறாங்க ஒத்தா. டேய் மூஞ்சி காட்டுறா தேவடியா பையனே.
ஏன் சார் காலையில பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டேன்.
சரி சரி, அதான் மிஸ்டு கால் வந்துருந்துச்சுங்க. அதான் சரி அவன் தான் கூப்பிட்டுருப்பானே என்னமோன்ட்டு இது கூப்பிட்டேங்க நான்.
ஆ, யாரு? ஓ, அந்த திட்டினவரா?
ஆ அவன் தான் கூப்பிட்டுருப்பானே என்னமோன்னு எடுத்து.
இல்ல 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 இல்ல.